ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் T N P S C Group four V A O exam ஓரியன்டாக objective type question with answers தான் பார்த்துட்ருக்கோம். சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து டென்த்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் தமிழ் புக்கில் இருக்கிற objective type question with answers தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கேள்வி ஒன்று, காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயம் எது? காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயம் வேடந்தாங்கல். ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி வேடந்தாங்கல். கேள்வி ரெண்டு, நடுவண் அரசு உவேசா அவர்களின் தமிழ் தொண்டினை பெருமைப்படுத்தி அஞ்சல் தலை வெளியிட்ட வருடம் எப்பொழுது? ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி ஆறு. கேள்வி மூன்று, நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படுகின்ற வலி நீக்கி மருந்து எது? நல்ல பாம்பின் நஞ்சு மூலம் தயாரிக்கப்படுகின்ற வலி நீக்கி மருந்து. மூணுக்கான பதில் ஆப்ஷன் பி கோப்ராக்சின். கேள்வி நான்கு, சமவெளி மரங்களில் வாழும் பறவை எது? சமவெளி மரங்களில் வாழும் பறவை. நாலுக்கான பதில் ஆப்ஷன் சி மஞ்சள் சிட்டு. கேள்வி ஐந்து, தமிழ் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்ற இடம் எது? தமிழ் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்ற இடம் சரஸ்வதி மஹால் நூலகம் தஞ்சாவூரில் பாதுகாக்கிறாங்க. உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னையில் பாதுகாக்கப்படுது. அரசு ஆவண காப்பகம் சென்னையில் பாதுகாக்கப்படுது. அப்போது தமிழ் ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படுகின்ற இடம் எது அப்படின்னும் பொழுது எல்லாமே கரெக்டு தான், டி the answer. கேள்வி ஆறு, கீழ்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் எது? கீழ்திசை சுவடிகள் நூலகம் அமைந்துள்ள இடம் ஆறுக்கான பதில் ஆப்ஷன் ஏ சென்னை. கேள்வி ஏழு, மலைகளில் வாழும் பறவை எது? மலைகளில் வாழும் பறவை. ஏழுக்கான பதில் மரங்கொத்தி, உமனாந்தை, இருவாச்சி. இது எல்லாமே மலைகளில் வாழக்கூடியதான். அப்போ ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கேள்வி எட்டு, காகிதத்தில் உருவங்கள் செய்யும் கலையான ஓரிகாமியை உருவாக்கினவர்கள் யார்? யார்? நம்ம காகிதத்தில் கப்பல் செஞ்சு விடுவோம் இல்லையா, அந்த கலையான ஓரிகாமியை உருவாக்குனது யார் அப்படின்னும் பொழுது எட்டுக்கான பதில் ஆப்ஷன் டி ஜப்பானியர். கேள்வி ஒன்பது, கீழ்கண்ட பறவைகளில் நீர்நிலைகளில் வாழும் பறவை எது? நீர்நிலைகளில் வாழ்கின்ற பறவை. ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி தாழை கோழி. கேள்வி பத்து, தமிழ் தாத்தா உவேசா எழுதிய தன் வரலாறு நூல் எது? தமிழ் தாத்தா உவேசா எழுதின தன் வரலாற்று நூல் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது பத்துக்கான பதில் ஆப்ஷன் சி என் சரிதம்.
கேள்வி பதினொன்று, நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயம் எது? நாகப்பட்டினத்தில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயம் கோடியங்கரை. பதினொன்றுக்கான பதில் ஆப்ஷன் பி கோடியங்கரை. கேள்வி பன்னிரெண்டு, ஷேக்ஸ்பியர் என்பவர் டேஷ் நாடக ஆசிரியர். ஷேக்ஸ்பியர் அப்படிங்கிறது யாரு? ஆங்கில நாடக ஆசிரியர். பன்னிரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் சி ஆங்கில நாடக ஆசிரியர். கேள்வி பதிமூன்று, உலகின் மிக சிறந்த நாவல்களில் ஒன்று என நேரு குறிப்பிடுவது எது? உலகின் மிக சிறந்த நாவல்களில் ஒன்று அப்படின்னு நேரு எதை சொல்கிறாரு? பதிமூணுக்கான பதில் ஆப்ஷன் பி போரும் அமைதியும். கேள்வி பதினான்கு, போரும் அமைதியும் என்ற புகழ்பெற்ற நூலை எழுதியது யார்? போரும் அமைதியும் என்ற புகழ்பெற்ற நூலை எழுதினது டால்ஸ்டாய். டி தான் கரெக்டு. கேள்வி பதினைந்து, கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறும் நூல் எது? கற்றவனுக்கு கட்டுச்சோறு வேண்டாம் என கூறும் நூல். பதினைந்துக்கான பதில் ஆப்ஷன் சி பழமொழி நானூறு. கேள்வி பதினாறு, கரிக்கிளி என்ற பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் எது? கரிக்கிளி அப்படிங்கிற பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள இடம் எந்த மாவட்டத்தில் வருது? பதினாறுக்கான பதில் ஆப்ஷன் பி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் வருது. கேள்வி பதினேழு, உருவ வழிபாட்டை வெறுத்து வெட்ட வெளியையே கடவுளாக எண்ணி வழிபட்டவர் யார்? உருவ வழிபாட்டை வெறுத்து வெட்ட வெளியையே கடவுளாக வழிபட்டவர். பதினேழுக்கான பதில் ஆப்ஷன் சி கடுவெளி சித்தர். கேள்வி பதினெட்டு, இந்தியாவின் முதல் பிரதமர் யார்? இந்தியாவின் முதல் பிரதமர் ஆப்ஷன் டி நேருஜி. கேள்வி பத்தொன்பது, சாகுந்தலம் என்ற நாடகத்தின் ஆசிரியர் யார்? சாகுந்தலம் என்ற நாடகத்தினுடைய ஆசிரியர். பத்தொன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ காளிதாசர். கேள்வி இருபது, உலகிலேயே மிக நீளமான நஞ்சுள்ள பாம்பு எது? உலகிலேயே மிக நீளமான நஞ்சுள்ள பாம்பு ராஜநாகம். இருபதுக்கான பதில் ஆப்ஷன் சி ராஜநாகம். கேள்வி இருபத்தி ஒன்று, திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயம் எது? திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள புகழ்பெற்ற பறவைகள் சரணாலயம் ஆப்ஷன் டி பழவேற்காடு.
கேள்வி இருபத்தி ரெண்டு, அல்மோரா சிறை அமைந்துள்ள மாநிலம் எது? அல்மோரா சிறை அமைந்துள்ள மாநிலம் உத்தரகண்ட். இருபத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ உத்தரகண்ட். கேள்வி இருபத்தி மூன்று, கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் எங்குள்ளது? கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகம் இங்கிலாந்தில் இருக்குது. இருபத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் ஏ இங்கிலாந்து. கேள்வி இருபத்தி நான்கு, நேரு விரும்பி படித்த நூல்கள் எந்த மொழியில் இருந்தது அப்படின்னு பார்க்கும் பொழுது இருபத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆங்கிலமில் இருந்துச்சு. கேள்வி இருபத்தி ஐந்து, கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் எது? கரைவெட்டி பறவைகள் சரணாலயம் அமைந்துள்ள மாவட்டம் இருபத்தி ஐந்துக்கான பதில் ஆப்ஷன் ஏ பெரம்பலூர் மாவட்டம். கேள்வி இருபத்தி ஆறு, பெர்னாஷா என்பவர் யார்? பெர்னாஷா என்பவர் ஆங்கில நாடக ஆசிரியர். இருபத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆங்கில நாடக ஆசிரியர். கேள்வி இருபத்தி ஏழு, நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் எது பற்றி அதிகம் கூறுகிறார்? நேரு மகளுக்கு எழுதிய கடிதத்தில் நூல்கள் பற்றி தான் அதிகமாக சொல்லியிருப்பார். இருபத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் டி நூல்கள். கேள்வி இருபத்தி எட்டு, சிறந்த சிந்தனையாளராகவும் கல்வியாளராகவும் விளங்கியவர் யார்? சிறந்த சிந்தனையாளராகவும் கல்வியாளராகவும் விளங்கியவர் பெர்ட்ரண்ட் ரஸ்ஸல். இருபத்தி எட்டுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி இருபத்தி ஒன்பது, விஸ்வபாரதி என்பது தாகூர் ஆரம்பித்த டேஷ். விஸ்வபாரதி அப்படிங்கிறது தாகூர் ஆரம்பித்த கல்லூரி. இருபத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி. கேள்வி முப்பது, தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம் எது? தஞ்சாவூர் மாவட்டத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம் முப்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ வடுவூர். கேள்வி முப்பத்தி ஒன்று, ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயம் எது? ராமநாதபுரம் மாவட்டத்தில் அமைந்துள்ள பறவைகள் சரணாலயம் முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி கஞ்சிரங்குளம், சித்திரங்குடி, மேல் செல்வனூர். இது எல்லாமே கரெக்டு. முப்பத்தி ஒன்றுக்கான பதில் ஆப்ஷன் டி இவை அனைத்தும். கேள்வி முப்பத்தி ரெண்டு, விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் எது? விஸ்வபாரதி கல்லூரி அமைந்துள்ள மாநிலம் முப்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் ஏ மேற்கு வங்காளம்.
கேள்வி முப்பத்தி மூன்று, கீழ்கண்டவர்கள் கிரேக்க சிந்தனையாளர் யார்? கிரேக்க சிந்தனையாளர் யார் அப்படின்னு பார்க்கும்பொழுது பிளாட்டோ தான் கிரேக்க சிந்தனையாளர். முப்பத்தி மூணுக்கான பதில் ஆப்ஷன் டி. கேள்வி முப்பத்தி நான்கு, நேருவின் துணைவியார் பெயர் என்ன? நேருவுடைய துணைவியார் பெயர் ஆப்ஷன் பி கமலா நேரு. கேள்வி முப்பத்தி ஐந்து, திருவாரூர் மாவட்டத்தில் பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் எது? திருவாரூர் மாவட்டத்தில் பறவைகள் சரணாலயம் உள்ள இடம் உதய மார்த்தாண்டம். பி தான் கரெக்டு. கேள்வி முப்பத்தி ஆறு, ஆங்கில கவிதைகள் மூலம் உலக புகழ் பெற்றவர் யார்? ஆங்கில கவிதைகள் மூலமாக உலக புகழ் பெற்றவர் முப்பத்தி ஆறுக்கான பதில் ஆப்ஷன் சி மில்டன். கேள்வி முப்பத்தி ஏழு, சுவாமி விவேகானந்தருடைய இயற்பெயர் என்ன? சுவாமி விவேகானந்தருடைய இயற்பெயர் நரேந்திரநாத் தத். முப்பத்தி ஏழுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி முப்பத்தி எட்டு, நேரு தன் மகளுக்கு கடிதங்களை எங்கிருந்து எழுதினார்? நேரு தன் மகளுக்கு கடிதங்களை சிறைச்சாலையிலிருந்து எழுதுறாரு. பி தான் கரெக்டு. முப்பத்தி ஒன்பது, திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பறவைகள் சரணாலயம் எங்குள்ளது? திருநெல்வேலி மாவட்டத்தில் பறவைகள் சரணாலயம் எங்கே இருக்குது அப்படின்னா ஏ தான் கரெக்டு, கூந்தன்குளத்தில் இருக்குது. கேள்வி நாற்பது, அறிவை வளர்க்கும் அற்புத கதைகளை படைத்தது யார்? அறிவை வளர்க்கும் அற்புத கதைகளை படைத்தது ஜானகி மணாளன். நாற்பதுக்கான பதில் ஆப்ஷன் பி ஜானகி மணாளன். கேள்வி நாற்பத்தி ஒன்று, தாராசுரம் கோவிலில் விமான தோற்றம் கீழுள்ள யானைகள் குதிரைகள் பூட்டிய ரத மண் வான்வெளி ரகசியத்தை எதை காட்டுது அப்படின்னா நாற்பத்தி ஒன்றுக்கான பதில் கால் கேசனை காட்டுது. ஏ தான் கரெக்டு. நாற்பத்தி ஒன்று பதில் ஆப்ஷன் ஏ கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ரெண்டு, தந்தை பெரியார் பிறந்த ஆண்டு எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ரெண்டுக்கான பதில் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பதில் தான் தந்தை பெரியார் பிறக்கிறாரு. கேள்வி நாற்பத்தி மூன்று, அரிசிலாறு பாய்கின்ற ஊர் எது? அரிசிலாறு பாய்கின்ற ஊர் கும்பகோணம். பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி நான்கு, யுனெஸ்கோவால் மரபு அடையாள சின்னமாக அறிவிக்கப்பட்ட கோவில் எது அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி நாலுக்கான பதில் ஆப்ஷன் டி தாராசுரம் கோயில். கேள்வி நாற்பத்தி ஐந்து, மேரி கியூரி கண்டறிந்த பொருள் எது? மேரி கியூரி கண்டறிந்த பொருள் நாற்பத்தி ஐந்துக்கான பதில் பொலோனியம் கண்டுபிடிக்கிறாங்க, ரேடியமும் கண்டுபிடிக்கிறாங்க. அப்போது நாற்பத்தி ஐந்துக்கு சி தான் கரெக்டு.
கேள்வி நாற்பத்தி ஆறு, முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர் எது? முத்துராமலிங்க தேவர் பிறந்த ஊர். நாற்பத்தி ஆறுக்கான பதில் பசும்பொன். பி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஏழு, ஐராவதீஸ்வரர் கோவில் எங்கு அமைந்துள்ளது? ஐராவதீஸ்வரர் கோயில் தாராசுரத்தில் அமைஞ்சிருக்கு. சி தான் கரெக்டு, தாராசுரம். கேள்வி நாற்பத்தி எட்டு, ஔவையார் பாடல் இடம்பெற்றுள்ள சங்க நூல் எது? ஔவையார் பாடல் இடம்பெற்றுள்ள சங்க நூல் புறநானூறு. டி தான் கரெக்டு. கேள்வி நாற்பத்தி ஒன்பது, தந்தை பெரியாருக்கு சமூக சீர்திருத்த சீர்திருத்தத்துக்காக யுனெஸ்கோ விருது வழங்கப்பட்ட வருடம் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. நாற்பத்தி ஒன்பதுக்கான பதில் ஆப்ஷன் ஏ. கேள்வி ஐம்பது, சமணர் கோவில் எங்கு அமைந்துள்ளது? சமணர் கோவில் தீபங்குடியில் அமைஞ்சிருக்கு. ஐம்பதுக்கான பதில் ஆப்ஷன் சி தீபங்குடி. இதோட இன்னைக்கான objective type question with answers முடியுது.